அன்றாட வாழ்க்கையில் நாம் பல்வேறு உலோகங்களால் செய்யப்பட்ட உபகரணங்களை பயன்படுத்துகின்றோம். கத்தி போன்ற சமையலறை உபகரணங்களில் இருந்து வீட்டு தளபாடங்கள், மோட்டார் வாகனங்களின் இயந்திரங்கள் போன்றன பல்வேறு உலோகங்களினால் தயாரிக்கப்பட்டவையாகும். இவ் உபகரணங்களை குறிப்பிட்ட காலத்திற்கு பயன்படுத்தும் போது அவற்றில் உலோகத்திற்குரிய பளபளப்பு குறைவடைதல், மேற்பரப்பு கரடு முரடாதல், நிறமாற்றம் ஏற்படுதல் போன்ற பல்வேறு மாற்றங்களுக்கு உள்ளாகின்றதை காண முடியும். உலோக மேற்பரப்பின் மீது நடைபெறுகின்ற இரசாயன அல்லது மின் இரசாயன மாற்றங்கள் உலோக அரிப்பு என அழைக்கப்படுகின்றது. உலோகங்களுக்குள் வளியுடனும் நீருடனும் தொடுகையுற்றுள்ள இரும்பு, உருக்கு போன்றன அரிப்புக்கு உள்ளாகி கபில நிறமான ஃபெரிக் ஆக்சைடு உண்டாதல் துருப்பிடித்தல் என அழைக்கப்படும். இப்பாடத்தின் மூலம் உலோக அரிப்பு விசேடமாக துருப்பிடித்தல் பற்றி கற்றுக்கொள்வோம். தரம் பதினொன்றின் இரசாயன விஞ்ஞான பாடப்பரப்பில் உலோக அரிப்பு பாடத்தை கற்பதற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இப்பாடத்திலும் வழமை போலவே விக் எங்களுடன் இருக்கின்றார். எப்படி இருக்கிறீர்கள் விக்?
வணக்கம் நண்பர்களே, உலோக அரிப்பு பற்றி கற்றுக்கொள்ள நானும் உங்களுடன் இணைந்து கொள்கிறேன். முதலில் இப்பாடத்தில் நாம் கற்றுக்கொள்ளப் போவது என்ன என்பதை சுருக்கமாக அறிந்து கொள்வோம்.
இப்பாடத்தின் மூலம் நாம் இரும்பு துருப்பிடிப்பதில் செல்வாக்கு செலுத்தும் காரணிகள் பற்றி கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். அதன் கீழ் இரும்பு துருப்பிடிப்பதில் செல்வாக்கு செலுத்தும் காரணிகள், இரும்பு துருப்பிடித்தலை கட்டுப்படுத்தும் முறைகள் மற்றும் கதோட்டு பாதுகாப்பு முறை போன்றவற்றை உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். பூகோளத்தில் காணப்படுகின்ற உலோகங்களினுள் இரும்பு மனிதனின் தேவைகளுக்காக பெருமளவு பயன்படும் உலோகமாகும். வீட்டு உபகரணங்களைப் போலவே வாகனங்கள், கப்பல், பாலம், இயந்திரங்களின் உதிரி பாகங்கள் போன்ற பல்வேறு உற்பத்திகளுக்காக இரும்பும் இரும்பின் கலப்பு உலோகமான உருக்கும் பயன்படுத்தப்படுகின்றது. துருப்பிடித்தல் காரணமாக இரும்பு பயன்படுத்தப்பட்ட கட்டடங்களைப் போலவே இரும்பு பொருட்களினதும் இயந்திரங்களினதும் உறுதித்தன்மை குறைவடைகின்றது. இதனால் இரும்பு துருப்பிடித்தல் பொருளாதார ரீதியில் பாதிப்பை ஏற்படுத்துவதோடு அதனை தவிர்த்து கொள்ள அல்லது கட்டுப்படுத்திக் கொள்ளல் அவசியமாகின்றது. இதற்காக இரும்பு துருப்பிடித்தல் செயற்பாடு தொடர்பான விளக்கத்தை பெற்றிருத்தல் முக்கியமானது.
இரும்பு துருப்பிடிப்பதற்கு வளி செல்வாக்கு செலுத்தும் விதம் பற்றி தேடி அறிவதற்கு நாம் கீழ்வரும் செயற்பாட்டில் ஈடுபடுவோம். இதற்காக எங்களுக்கு இரும்பு ஆணிகள் இரண்டு, கொதிகுழாய்கள் இரண்டு, நீர், தேங்காய் எண்ணெய், பன்சன் சுடரடுப்பு, ஐதாக்கப்பட்ட ஐதரோகுளோரிக் அமில கரைசல் என்பன அவசியமாகும். இங்கு செயற்பாட்டை தொடங்குவதற்கு முன் இரும்பு ஆணியின் மேல் பூசப்பட்ட நாகப்பூச்சு நீக்குவதற்காக ஆணிகள் இரண்டையும் ஐதரோகுளோரிக் அமில கரைசலினுள் பத்து நிமிடங்கள் அமிழ்த்தி வைத்திருந்து பின்னர் நீரில் கழுவி எடுங்கள். இனி நாங்கள் செயற்பாட்டில் ஈடுபடுவோம். கொதிகுழாய்கள் இரண்டையும் எடுத்து அவற்றில் அரைவாசி அளவு நிரம்புமாறு நீரை ஊற்றுங்கள். இதன் பின்னர் மட்டிய கொதிகுழாயில் ஒரு ஆணியை இடுங்கள். மட்டிய கொதிகுழாயில் உள்ள நீரை ஐந்து நிமிடங்கள் வரை கொதிக்க விட்டு சுத்தமாக்கப்பட்ட இரும்பு ஆணியொன்றை இடுங்கள். மீண்டும் வளிமண்டல வளி கொதித்த நீரில் கரைவதை தடுப்பதற்காக அக்கொதிகுழாயில் தேங்காய் எண்ணெய் சிறிதளவை சேருங்கள். விக், இச்செயற்பாட்டில் நீங்கள் அவதானித்தது என்ன?
ம், இரண்டு கொதிக்குழாய்களையும் சில நாட்களின் பின்னர் அவதானித்த போது நீர் மட்டும் இடப்பட்ட சோதனை குழாயில் இருந்த ஆணி துருப்பிடித்திருந்தது. நான் இதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள முடியுமா?
நீரை கொதிக்க வைக்கும் போது அதில் கரைந்திருந்த வாயுக்கள் வெளியேறுவதோடு தேங்காய் எண்ணெய் படையினால் வளிமண்டல வாயுக்கள் மீண்டும் நீரில் கரைவது தடுக்கப்படுகின்றது. இதன் காரணமாக கொதிநீருள்ள கொதிகுழாயில் காணப்பட்ட ஆணி நீரில் கரைந்துள்ள வாயுக்களுடன் தாக்கமடைவதில் இழிவளவாக்கப்படுகின்றது. எனினும் நீரில் வளி கரைந்துள்ளதால் நீர்மட்டம் கொண்ட பரிசோதனை குழாயில் காணப்பட்ட இரும்பு ஆணி நீரில் கரைந்துள்ள வளியுடன் தாக்கமடைகின்றது. மேலே குறிப்பிட்ட இரு காரணிகளை தவிர ஏனைய காரணிகள் அனைத்தும் இரு கொதிகுழாய்களிலும் ஒரே விதமாக காணப்பட்டதால் துருப்பிடிப்பதற்கு வளி அவசியம் என நாம் உறுதிப்படுத்த முடியும். கொதிகுழாய்கள் இரண்டை எடுத்து ஒரு கொதிகுழாயினுள் மெல்லிய இரும்பு நார் உருண்டை ஒன்றை இட்டு திரையில் காணப்படுகின்றவாறு நீர் நிரப்பப்பட்ட தாளி ஒன்றில் தலைகீழாக கவிழ்த்து வையுங்கள். மட்டிய கொதிகுழாயையும் அத்தாளியில் தலைகீழாக கவிழ்த்து வையுங்கள். சில நாட்களின் பின்னர் அவதானிக்கும் போது இரும்பு நார் உருண்டை காணப்பட்ட கொதிகுழாயில் மட்டும் நீர்மட்டம் உயர்ந்திருப்பதை உங்களால் அவதானிக்க முடியும்.
இரும்பு நாருருண்டை காணப்பட்ட கொதிகுழாயில் ஆரம்பத்தில் இருந்த வாயுவின் கனவளவு ஐந்தில் ஒரு பங்கு அளவில் குறைந்திருப்பதை காண முடியும். இதற்கமைய துருப்பிடித்தலுக்கு வளியின் ஒரு பகுதி மட்டும் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நாம் ஊகிக்க முடியும். வளியின் கட்டமைப்பில் ஐந்தில் ஒரு பங்கு ஒட்சிசன் வாயு அடங்கியுள்ளதால் இரும்பு துருப்பிடித்தலின் போது ஒட்சிசன் வாயு பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை அனுமானிக்க முடியும். பல்வேறு விஞ்ஞானிகளால் செய்யப்பட்ட பரிசோதனைகளின் மூலம் இவ்வாறு பயன்படுத்தப்பட்ட பகுதி ஒட்சிசன் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய துருப்பிடித்தலுக்காக ஒட்சிசன் வாயு அவசியம் என்பது தெளிவாகின்றது. அடுத்ததாக துருப்பிடித்தலில் நீர் செல்வாக்கு செலுத்தும் விதம் பற்றி தேடி அறிவதற்காக செயற்பாடு ஒன்றில் ஈடுபடுவோம். இச்செயற்பாட்டிற்காக எங்களுக்கு சுத்தமாக்கப்பட்ட இரும்பு ஆணிகள் நான்கு, கொதிகுழாய்கள் இரண்டு, இரப்பர் அடைப்பான்கள் இரண்டு, நீரற்ற கல்சியம் குளோரைட்டு சிறிதளவு போன்ற பொருட்கள் தேவைப்படுகின்றன. இப்போது திரையில் காட்டப்பட்டுள்ளவாறு இரண்டு இரும்பு ஆணிகள் வீதம் இரப்பர் அடைப்பானில் பொருத்துங்கள். அதன் பின்னர் இவ் இரு அடைப்பான்களில் ஒன்றை ஒரு கொதிகுழாயிலும் மற்றையதை நீரற்ற கல்சியம் குளோரைட்டு உள்ள கொதிகுழாயிலும் பொருத்தி சில நாட்கள் வரை அவதானியுங்கள். விக், இச்செயற்பாட்டில் கிடைத்த அவதானங்கள் என்ன?
சில நாட்களின் பின்னர் இச்சோதனை தொகுதியை அவதானித்த போது நீரற்ற கல்சியம் குளோரைட்டில் காணப்பட்ட கொதிக்குழாயில் பொருத்தப்பட்ட இரும்பு ஆணிகள் இரண்டிலும் வளிமண்டலத்திற்கு திறந்து உள்ள பகுதிகளில் மட்டும் துருப்பிடித்திருந்தது. எனினும் மற்றைய கொதிக்குழாயில் பொருத்தப்பட்ட ஆணிகளில் கொதிக்குழாயினுள் காணப்பட்ட பகுதிகளிலும் வெளிப்புறமாக இருந்த பகுதிகளிலும் துருப்பிடித்திருந்தது. இவ்வாறு நடைபெறுவதற்கான காரணத்தை அறிந்து கொள்ள முடியுமா?
ஆமாம் விக், ஒரு கொதிகுழாயில் சேர்க்கப்பட்ட நீரற்ற கல்சியம் குளோரைட்டை தவிர மற்ற அனைத்து காரணிகளும் கொதிகுழாய்கள் இரண்டுக்கும் பொதுவானவை என நாம் அறிவோம். நீரற்ற கல்சியம் குளோரைட்டின் மூலம் வளியில் காணப்பட்ட நீராவி உறிஞ்சப்படுவதனால் அக்கொதிகுழாயினுள் நீராவி இல்லை என நாம் ஊகிக்க முடியும். அதேபோல் சாதாரண வளியில் நீராவி அடங்கியிருக்கும். நீராவி காணப்படாத கொதிகுழாயினுள் காணப்பட்ட ஆணியின் பகுதிகள் துருப்பிடிக்கவில்லை. ஆயினும் சாதாரண வளியுடன் தொடர்புற்றிருந்த ஆணிகள் துருப்பிடித்திருந்தமையால் துருப்பிடித்தலுக்கு நீர் அவசியம் என்பதை உறுதிப்படுத்த முடியும்.
இரும்பு துருப்பிடித்தலின் போது இரும்பு அணுக்கள் நேர் அயன்களாக ஒட்சியேற்றம் அடைகின்றன. இச்செயற்பாடு நடைபெற வேண்டுமாயின் அதன் அருகில் இலத்திரனை பெற்றுக்கொள்ளக்கூடிய பதார்த்தம் ஒன்று அவசியமாகின்றது. வளிமண்டல வளியில் ஒட்சிசன் வாயுவும் நீராவியும் ஒன்றாக இருக்கும்போது அவை இலத்திரனை பெற்றுக்கொண்டு ஐதரொக்சைடு அயனாக ஒட்சியேற்றம் அடைகின்றன. இதனால் இரும்பு உலோகம் வளியில் திறந்திருக்கும் போது இரும்பு அணுக்கள் இலத்திரன்களை விடுவித்து ஒட்சியேற்றம் அடைகின்றன. இங்கு நடைபெறுகின்ற அரை அயன் தாக்கத்தை இவ்வாறாக காட்ட முடியும். இவ் அரை அயன் தாக்கம் இலத்திரன்களின் எண்ணிக்கையை சமப்படுத்தும் வண்ணம் துருப்பிடித்தலுக்கு உரிய முழுத்தாக்க சமன்பாட்டை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கு உண்டாகும் ஃபெரஸ் ஐதரோக்சைடு மேலும் வளியுடன் தாக்கமடைந்து கபில நிறமான நீர்மய நீர்மூலக்கூறுகளுடன் இணைந்த ஃபெரிக் ஆக்சைடாக மாறும். நாம் துரு என அழைப்பது இந்த நீர்மய ஃபெரிக் ஆக்சைடே ஆகும். ஃபெரிக் ஆக்சைடுடன் தொடர்பு பட்டுள்ள நீர் மூலக்கூறுகளின் எண்ணிக்கை சந்தர்ப்பத்திற்கு சந்தர்ப்பம் வேறுபடுவதனால் துருவின் இரசாயன சூத்திரத்தை இவ்வாறு காட்ட முடியும். அடுத்ததாக துருப்பிடித்தலில் அமிலங்கள் தாக்கம் செலுத்தும் விதம் பற்றி தேடி அறிவதற்காக செயற்பாடு ஒன்றை செய்து பார்ப்போம். சுத்தமாக்கப்பட்ட ஆணியொன்று வீதம் இடப்பட்ட மூன்று கொதிகுழாய்களை எடுத்து ஒரு கொதிகுழாயில் நீரை இடுங்கள். இன்னொரு கொதிகுழாயில் எலுமிச்சம் சாறு கலந்த நீரையும் மற்றைய கொதிகுழாயில் ஐதான குளோரிக் அமிலம் கலந்த நீரையும் இடுங்கள். இக்கொதிகுழாய்கள் மூன்றையும் மூன்று நாட்களின் பின்னர் அவதானிக்கும் போது நீர் மட்டும் காணப்பட்ட கொதிகுழாயில் இருந்த ஆணியை விட மற்றைய கொதிகுழாய்களில் இருந்த ஆணிகள் துருப்பிடித்து இருந்ததை அவதானிக்க முடியும். இதற்கமைய அமிலங்கள் துருப்பிடித்தலை ஊக்குவிக்கின்றன என்ற முடிவிற்கு வரலாம். அடுத்ததாக நாம் துருப்பிடித்தலில் காரங்கள் செல்வாக்கு செலுத்தும் விதம் பற்றி தேடி அறிவதற்காக செயற்பாடு ஒன்றில் ஈடுபடுவோம். இதற்காக எங்களுக்கு சுத்தமாக்கப்பட்ட ஆணிகள் இரண்டு, கொதிகுழாய்கள் இரண்டு, ஐதான சோடியம் ஐதரோக்சைடு கரைசல் ஆகியன தேவைப்படுகின்றன. இங்கு நீங்கள் கொதிகுழாய்கள் இரண்டிற்குள் சுத்தமான ஆணிகள் ஒன்று வீதம் இட்டு பின்னர் ஒரு கொதிகுழாயில் நீரையும் மற்றைய கொதிகுழாயில் ஐதான சோடியம் ஐதரோக்சைடு கரைசலையும் இட்டு இரண்டு நாட்களின் பின்னர் அவதானியுங்கள். விக், இச்செயற்பாட்டில் உங்கள் அவதானங்கள் என்ன என்பதை கூற முடியுமா?
இரண்டு நாட்களின் பின்னர் கொதிக்குழாய்களை அவதானித்த சந்தர்ப்பத்தில் நீர் மட்டும் அடங்கியிருந்த கொதிக்குழாயிலுள்ள இரும்பு ஆணி துருப்பிடித்திருந்தாலும் ஐதான சோடியம் ஐதராக்சைடு கரைசல் அடங்கியிருந்த கொதிக்குழாயில் இருந்த இரும்பு ஆணி துருப்பிடித்து இருக்கவில்லை.
சரியாக சொன்னீர்கள் விக். இதற்கமைய சோடியம் ஐதராக்சைடு போன்ற கார வகைகள் துருப்பிடித்தலை மந்தமாக்கும் காரணி என உறுதிப்படுத்தலாம். அடுத்த செயற்பாட்டில் துருப்பிடித்தலில் உப்புக்கள் செல்வாக்கு செலுத்தும் விதம் பற்றி தேடி அறிவோம். இதற்காக முதலில் சுத்தமாக்கப்பட்ட ஆணிகள் ஒவ்வொன்று வீதம் இடப்பட்ட இரு கொதிகுழாய்கள் தேவைப்படும். ஒரு கொதிகுழாயில் நீரையும் மற்ற கொதிகுழாயில் சோடியம் குளோரைட்டு கரைக்கப்பட்ட நீரையும் இடுதல் வேண்டும். இக்கொதிகுழாய்கள் இரண்டையும் இரண்டு நாட்களின் பின்னர் அவதானிக்கும் போது நீர் மட்டும் இருந்த கொதிகுழாயில் உள்ள ஆணி துருப்பிடித்த அளவை விட மற்ற கொதிகுழாயில் இருந்த ஆணி துருப்பிடித்திருந்ததை அவதானிக்க முடியும். இதற்கமைய சோடியம் குளோரைட்டு போன்ற உப்புக்கள் துருப்பிடித்தலை ஊக்குவிக்கும் என்பது எங்களுக்கு தெளிவாகின்றது. துருப்பிடித்தலுக்கு அவசியமான காரணிகளுடனும் துருப்பிடித்தலை ஊக்குவிக்கும் காரணிகளுடனும் இரும்பு தொடர்புறுவதை தவிர்ப்பதன் மூலம் இரும்பு துருப்பிடித்தலை கட்டுப்படுத்த முடியும். இதற்காக இரும்பின் மீது பூச்சு, கிரீஸ் அல்லது எண்ணெய் பூசுதல், இரும்பின் மீது டின் உலோகத்தை பூசுதல் போன்ற தொழில்நுட்ப முறைகளை பயன்படுத்த முடியும். இதற்கு மேலதிகமாக கதோட்டு பாதுகாப்பு முறையும் கையாளப்படுகின்றது. இரும்பு உலோக அரிப்பு தொடர்பாக வேறு உலோகங்கள் செல்வாக்கு செலுத்தும் விதத்தை பரிசோதிப்பதற்காக நாம் இப்போது தயாராகின்றோம். இதற்காக எங்களுக்கு சுத்தமாக்கப்பட்ட இரும்பு ஆணிகள் ஐந்து, ஏகார் ஜெலி, சோடியம் குளோரைடு, பெட்டி கிண்ணங்கள் ஐந்து, மக்னீசியம், நாகம், செப்பு, ஈயம் போன்ற ஒரே அளவான உலோக நாடா துண்டுகள், நீர் தேவையான அளவு ஆகியன அவசியமாகும். அதேபோல் காட்டிகளாக பினோப்தலினும் பொட்டாசியம் பெரிசைனேட்டும் பயன்படுத்தப்படுகின்றன. ஐதராக்சைடு அயன் காணப்படும் போது பினோப்தலின் இளஞ்சிவப்பு நிறத்தை பெற்றுத் தருவதோடு ஃபெரஸ் அயன்கள் பொட்டாசியம் ஃபெரிசைனேட்டுடன் நீல நிறத்தை பெற்றுத்தரும். இவ்விடயங்கள் இரண்டையும் நினைவில் நிறுத்திக் கொண்டு செயற்பாட்டில் ஈடுபடுவோம். முதலில் sodium chloride, phenolphthalein, potassium ferricyanide ஆகியவற்றில் சிறிதளவு வீதம் எடுத்து இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் நீருடன் சேருங்கள். இதன் பின்னர் அக்கரைசலை கொதிக்க விட்டு அதற்கு ஒரு கரண்டி ஏகாரை சேர்த்து நன்றாக கலக்குங்கள். சுத்தமாக்கப்பட்ட ஐந்து ஆணிகளினுள் நான்கினை எடுத்து முறையே மக்னீசியம், நாகம், செம்பு, ஈயம் ஆகிய உலோக நாடாக்களை நன்றாக தொடுகையுறுமாறு சுற்றி நான்கு பெட்டி கிண்ணங்களில் இடுங்கள்.
எஞ்சிய ஒரு ஆணியை இன்னொரு பெற்றி கிண்ணத்தில் இடுங்கள். இதன் பின்னர் முழுமையாக மூடப்படும் வண்ணம் பெட்டி கிண்ணங்கள் ஐந்தின் உள்ளும் சூடான ஜெலி கரைசலை இடுங்கள். அவற்றை குளிரவிட்டு ஒரு மணித்தியாலத்தின் பின்னர் அவதானியுங்கள். பெட்டி கிண்ணங்களை அவதானிக்கும் போது இரும்பு ஆணி மட்டும் காணப்பட்ட பெட்டி கிண்ணத்தில் இரும்பு ஆணியைச் சூழ இளஞ்சிவப்பு நிற பிரதேசமும் நீல நிற பிரதேசமும் தோன்றியிருப்பதை அவதானிக்கலாம். அதாவது இங்கு ஐதராக்சைடு அயனும் ஃபெரஸ் அயனும் உண்டாகி இருப்பதை காட்ட முடியும். இதனால் இரும்பு துருப்பிடிக்க ஆரம்பித்து இருக்கும் என கூற முடியும். மக்னீசியம் நாடா சுற்றப்பட்டுள்ள ஆணியும் நாக நாடா சுற்றப்பட்டுள்ள ஆணியும் உள்ள பெட்டி கிண்ணத்தில் அவ் ஆணிகளைச் சூழ இளஞ்சிவப்பு நிறம் மட்டும் தோன்றியிருப்பதை காணலாம். அதாவது இரும்பு ஆணிகளுக்கு அருகில் உருவாகி இருப்பது ஐதராக்சைடு அயன் மட்டும் என்பதால் இரும்பு ஆணிக்கு அருகில் நடைபெற்றிருப்பது கதோட்டு தாக்கம் என்பது எமக்கு தெளிவாகும். மக்னீசியமும் நாகமும் இரும்பை விட தாக்க வீதம் கூடியன. ஆகையால் அவ்வுலோகங்களுக்கு அருகில் அனோட்டு தாக்கம் நடைபெறும். இங்கு மக்னீசிய அணுக்கள் மக்னீசிய நேர் அயன்களாகவும் நாக அணுக்கள் நாக நேர் அயன்களாகவும் ஒட்சியேற்றம் அடையும். இவ்வாறு உண்டாகின்ற மக்னீசிய நேரயனும் நாக நேரயனும் ஊடகத்திலுள்ள பொட்டாசியம் ஃபெரிசைனேட்டுடன் நிறமாற்றத்தை காட்டாது என்பதால் எங்களுக்கு நிறம் ஒன்றை காண முடியாது போகும். செப்பு நாடாவினால் சுற்றப்பட்ட இரும்பு ஆணியும் ஈய நாடாவினால் சுற்றப்பட்ட இரும்பு ஆணியும் உள்ள பெற்றி கிண்ணத்தில் நீல நிறத்தை காண முடியும். அதாவது இரும்பு ஆணியின் அருகில் ஃபெரஸ் அயன் உருவாகி உள்ளமை அல்லது ஒட்சியேற்றம் நடைபெற்றுள்ளமை எங்களுக்கு தெளிவாகும். இத்தாக்கம் அனோட்டு தாக்கம் என அழைக்கப்படும். இதனால் இரும்பு துருப்பிடிக்க தொடங்கியிருப்பதை நாம் காண முடியும். செப்பும் ஈயமும் இரும்பை விட தாக்க வீதம் குறைந்தமையினால் அவ்வுலோகங்களின் அருகில் கதோட்டு தாக்கம் நடைபெறும். அங்கு அவ்வுலோகங்களில் ஐதராக்சைடு அயன் உருவாவதால் அவ்வுலோகங்களின் அருகில் உள்ள ஊடகம் இளஞ்சிவப்பு நிறத்தை பெறும். விக், இச்செயற்பாட்டின் மூலம் நீங்கள் எதனை கற்றுக்கொண்டீர்கள்?
ம் தாக்க வீத தொடரில் இரும்பின் மேலுள்ள உலோகம் ஒன்றுடன் இரும்பு தொடர்பில் இருக்கும்போது துருப்பிடித்தலை தவிர்த்து கொள்ளலாம்.
சரியாக சொன்னீர்கள் விக். இவ்வாறாக இரும்பை மின்னிரசாயன கலமொன்றில் கதோட்டாக பயன்படுத்தி துருப்பிடித்தலில் இருந்து பாதுகாத்துக் கொள்ளுதல் எனும் பாதுகாப்பு முறை அல்லது அர்ப்பண பாதுகாப்பு முறை என அழைக்கப்படும்.
இம்முறை பயன்படுத்தப்படும் சந்தர்ப்பங்களாக இரும்பு பொருட்களின் மேல் நாகம் பூசுதல் எனப்படும் கல்வனைசுப்படுத்தல், கடலில் பயணம் செய்யும் கப்பல்களின் மேல் தளத்தில் மக்னீசியம், நாகம் போன்ற உலோக துண்டுகளை உருக்கி ஒட்டுதல் என்பவற்றை குறிப்பிட்டு கூற முடியும். நாம் இப்போது உலோக அரிப்பு பாடத்தின் இறுதி கட்டத்தை அடைந்துள்ளோம். விக், இப்பாடத்தின் மூலம் நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களை உங்களால் மீட்டு கூற முடியுமா?
ஆமாம், இப்பாடத்தின் மூலம் நாம் இரும்பு துருப்பிடித்தல் தொடர்பான விடயங்களை கற்றுக்கொண்டோம். அதாவது இப்பாடத்தின் கீழ் நாம் இரும்பு துருப்பிடித்தலுக்கு அவசியமான காரணிகள், இரும்பு துருப்பிடித்தலை ஊக்குவிக்கும் காரணிகள், இரும்பு துருப்பிடித்தலை மந்தமாக்கும் காரணிகள் ஆகியவற்றை பற்றி கற்றுக்கொண்டோம். இறுதியாக நாம் துருப்பிடித்தலை கட்டுப்படுத்தும் முறைகள் சிலவற்றையும் கற்றுக்கொண்டோம்.
சரி, இவ்வாறான இன்னுமோர் விஞ்ஞான பாடம் ஒன்றின் மூலம் சந்திக்கும் எதிர்பார்ப்புடன் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம்.
இந்நாள் நன்னாளாக அமையட்டும் நண்பர்களே.